ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு அன்பர்களே, இந்த தினம் ஒரு திருப்பாடல் என்னும் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்ற திருப்பாடலானது திருப்பாடல் 91. மிகவும் பரிச்சயமாக முக்கியமான ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. அன்றாடம் நாம் ஜெபிக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த திருப்பாடலை பற்றி இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடலை பற்றி புனித ஜெரோம் அவர்கள் இவ்வாறாக சொல்வார். இந்த திருப்பாடல் 91 ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு கவசமாக இருக்கின்றது. எல்லா வகையான துன்பமான அம்புகளிலிருந்து வருகின்ற அந்த ஏவுதலுக்கு நம்மை காக்கின்ற ஒரு கேடயமாக இருக்கின்றது என்று சொல்லி இந்த திருப்பாடலை பற்றி அருமையாக சொல்லுகின்றார். எதற்காக புனித ஜெரோம் அவர்கள் இந்த திருப்பாடலை பற்றி எவ்வளவு பெருமையாக சொல்லுகிறார் என்று பார்க்கின்ற சமயத்தில், இந்த திருப்பாடலுடைய உள்ளடக்கத்தை நாம் பார்க்கின்ற சமயத்தில் ஒரே வரியில் அழகாக நாம் சொல்லலாம். இறைவன் எந்த அளவிற்கு நாம் ஒவ்வொருவரையும் காத்து வருகின்றார், உடனிருந்து பாதுகாத்து வருகின்றார் என்ற ஒரு சிந்தனையை முழுமையாக இந்த திருப்பாடல் முழுமையாக நாம் பார்க்கலாம். திருப்பாடலுடைய முதல் இரண்டு வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம் எந்த அளவிற்கு இறைவன் நம்மை காக்கின்றார் என்று. அந்த இரண்டு வசனங்களிலே இரண்டு உருவகங்கள் தரப்படுகிறது. முதல் வசனத்திலே வருகின்ற நிழல் என்ன உருவகம். இந்த நிழல் என்ற வார்த்தைக்கு எபிரேய மொழியில் நாம் என்ன பொருள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் நிழல் என்ற ஒரு அர்த்தத்தை கொடுக்கின்றது. இந்த நிழல் என்ற ஒரு வார்த்தைக்கு என்ன பொருள் என்று பார்க்கின்ற சமயத்தில், எவ்வாறு ஒரு பறவையானது தனது சிறகுகளின் கீழ் தன்னுடைய குஞ்சுகளை வைத்து காப்பது போல நாம் அன்றாடம் நம்முடைய இல்லத்திலே நாம் பார்க்கின்றோம். நாம் கோழிகளை வைத்து நாம் பராமரித்து வருகின்றோம். இந்த கோழியானதை நாம் பார்க்கின்றோம், தனது கோழி குஞ்சுகளை காப்பதற்காக அது தன்னுடைய ரெக்கைகளின் கீழ் அதை வைத்து காக்கின்றது. பூனையோ நாயோ கழுகுகளோ தன்னை விட சக்தி வாய்ந்த உயிரினங்கள் அதை தாக்க வந்த சமயத்திலும் தன்னுடைய கோழி குஞ்சுகளை அது அபகரிக்கின்ற சமயத்தில் அது சவால் விடும் ஒரு சமயமாக இருந்தாலும் அந்த பேராபத்துகளிலிருந்து அந்த கோழி குஞ்சுகளை அது எவ்வாறு பாதுகாப்பது போல இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தனது ரெக்கைகளின் கீழ் காத்து வருகின்றார் என்ற ஒரு சிந்தனையை இந்த உருவகமானது தருகின்றது. இரண்டாவதாக அரண் என்ற ஒரு உருவகத்தை நாம் பார்க்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலும் நாம் பார்ப்பது போல எவ்வாறு ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் பாதுகாப்பை கருதி அரண் அமைப்பது போல அன்றைய காலகட்டத்திலும் சில நகரங்களை சுற்றி அரண் அமைப்பது வழக்கம். எதற்காக? பகைவரின் தாக்குதலிலிருந்து மக்களை காப்பதற்காக இந்த அரண் மதில் சுவரானது காத்து அவர்களை வழிநடத்துவது போல இறைவனும் நம்மை மதிலாக அரணாக இருந்து நம்மை பேரு ஆபத்துகளிலிருந்தும் அச்சத்தினின்றும் தீமைகளினின்றும் நம்மை மதிலாக சுவராக இருந்து காத்து வருகின்றார் என்று சொல்லி இந்த திருப்பாடலின் முதல் இரண்டு வசனங்களிலேயே இறைவன் நம்மை எவ்வாறு காத்து வருகின்றார் என்று சொல்லி இந்த இரண்டு உருவகங்களில் நாம் பார்க்கிறோம். அதை தாண்டி பாருங்கள், கடவுள் நம்மை எந்த அளவிற்கு அன்பு செய்கின்றார், எந்த அளவிற்கு நம்மை பாதுகாக்கிறார் என்று திருப்பாடல் 91 11வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். பாருங்கள், ஆண்டவர் தமது தூதரை பார்த்து அவரை பார்த்து விட்டு செல்லுங்கள் என்று சொல்லவில்லை, மாறாக அவருக்கு கட்டளையிடுகிறார். கட்டளையிடுகின்றார் என்று சொன்னால் ஆணையிடுகின்றார். கண்டிப்பாக தூதரானவர் ஒவ்வொரு மனிதருக்கும் கடவுளுடைய பாதுகாப்பை, உடனிருப்பை என் பிரசனத்தின் வழியாக தர வேண்டும் என்று சொல்லி தனது தூதர்களை தம் பக்கம் நம் பக்கம் அனுப்பி நம் ஒவ்வொருவரையும் காத்து வருகின்ற, பாதுகாத்து வருகின்ற ஒரு அரணாக மதிலாக இறைவன் இருக்கின்றார் என்பதை உணர்வோம். மேலும் நாம் திருப்பாடல் 91 13வது வசனத்திலே பார்க்கின்றோம். இறைவன் நம்மை இளஞ்சிங்கத்தினின்றும் விரியன் பாம்பின் மீதும் நம்மை நடத்தி செல்வார் என்று. இந்த சிங்கங்கள் அல்லது இந்த பாம்பு எதை குறிக்கின்றது என்று பார்க்கின்ற சமயத்தில் பேராபத்து, சக்தி வாய்ந்த எதிரிகள், சூழ்ச்சி நிறைந்த வழிகள் என்று சொல்லி இந்த உருவகங்களாக இந்த சிங்கமும் பாம்பும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இறைவன் நம்மை பாதுகாத்து வருகின்ற மாபெரும் தெய்வமாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட அரணான பாதுகாக்கின்ற தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு உங்கள் அன்றாட பணிகளை செய்தீர்கள் என்று சொன்னால் இறைவனின் அதிமிக ஆசீர்வாதம் கிடைக்கும் என்ற ஒரு உன்னதமான செய்தியை இந்த திருப்பாடல் தாங்கி வருவதை பார்க்கின்றோம். இவ்வாறு கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய அரணின் கீழ் வாழ்கின்ற மக்கள் எவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக இருப்பார்கள் என்பதை திருப்பாடலின் இறுதி வரிகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. சிறப்பாக இறைவனின் பாதுகாப்பின் கீழ் வாழ்கின்ற மக்கள் 4 ஆசீர்வாதங்களை அவர் தருகின்றார். அது என்னவென்று பார்க்கின்ற பொழுது, அவர்களோடு துன்பத்தில் நான் உடனிருப்பேன், உடனிருக்கும் தெய்வமாக அவர் இருப்பார். இரண்டாவதாக, அவர்களை பேராபத்துகளில் நின்று, அச்சத்தில் நின்று, தீமை நின்று தப்புவிக்கின்ற கடவுளாக இருப்பேன் என்று சொல்லி இரண்டாம் ஆசீர்வாதமாக அதை தருகின்றார். மூன்றாவதாக, உங்களை நான் நீடிய ஆயுளால் உங்களை வளப்படுத்துவேன் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு உண்மையான ஆசீர்வாதத்தை நமக்கு தருகின்றார். நான்காவதாக, உங்களுக்கு நான் மீட்பை தந்து எனது மீட்பின் வழியாக உங்களை பாதுகாப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய பாதுகாப்பின் ஆசீர்வாதத்தை தருகின்றார். ஒவ்வொரு முறையும் இந்த திருப்பாடலை நாம் ஜெபிக்கின்ற சமயத்தில் இறைவனுடைய பாதுகாப்பை உணர்ந்து நாம் வாழ வரம் வேண்டி ஜெபிப்போமா? எங்களை என்னாலும் நேசித்து வழிநடத்தும் அன்பு தந்தையே இறைவா, இந்த திருப்பாடல் 91 வழியாக நீர் எவ்வளவு எங்களை பாதுகாத்து வருகின்றீர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு நல்லாசி தந்திரள வேண்டுமென்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.